பகுதி இரண்டு. கொங்காழ்வார் கூறி முடித்ததும் அங்கே நீண்ட மௌனம் நிலவியது. கொங்காழ்வார் வரைந்திருந்த அந்த ஓவியத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்த ராஜேந்திரனுக்கு திடீரென்று அந்த மாறுதல் தெரிந்தது. தான் பார்த்த சோழக்கிருமியின் உருவத்துக்கும் கொங்காழ்வாரின் ஓவியத்துக்கும் இடையே வித்தியாசம் இருந்தது. கொங்காழ்வாரே, உமது ஓவியத்தில் ஒரு குறைபாடு உள்ளது. நான் சோழக்கிருமியின் உருவத்தில் கண்ட ஒரு அடையாளம் உங்கள் ஓவியத்தில் இல்லை, ராஜேந்திரன் பரபரப்புடன் கூறினார். தான் வரைந்த ஓவியத்தின் வாயை கவனித்தார் கொங்காழ்வார். அந்த உருவம் சிரிப்பது போன்று வரைந்திருந்தார். ஆனால் மன்னர் கூறுவது போன்று ஓரங்களில் கோரைப்பற்கள் இல்லை. குறைபாடு என்னிடம் இல்லை. யாரோ ஒருவர் ஒரு முக்கியமான தகவலை மறைத்துள்ளார். ஒரு பெரிய தவறு என்னிடம் மறைக்கப்பட்டுள்ளது. இரு கோரைப்பற்கள் என்பதால் இருவர் குறித்த தகவல் என்று நினைக்கிறேன். அந்த ஊழ்வினை செயலை ஒப்புக்கொண்டு என்னிடமும் தெரிவிக்காத வரையில் ஓவியம் முழுமை பெறாது. யார் என்னிடம் ஒரு முக்கிய தகவலை மறைத்திருக்கிறீர்கள்? என்னிடம் உண்மையை கூறுங்கள், சற்று காட்டமாகவே கொங்காழ்வார் கூறினார். அரச குடும்பத்தினர் ஒருவரை ஒருவர் திகைப்புடன் நோக்கினர். எங்கும் அமைதி நிலவ கொங்காழ்வார் தனது பார்வையை அறையை சுற்றி மேயவிட்டார். சுவாசத்தை கூட விட மறுந்து அனைவரும் அமர்ந்திருக்க திடீரென்று ஒரு கை மட்டும் உயர்ந்தது. இந்த கைக்கு உரியவரை அனைவரும் திடுக்கிட்டு போய் நோக்கினர். வீரமாதேவியின் அண்ணன் மதுராந்தக பரகேசரி மூவேந்தர் வேளான்தான் கையை உயர்த்தி இருந்தான். பல்லவ இளவரசன் பார்த்திபன் மற்றும் அவனது மனைவி கல்பலதாவின் மரணங்களுக்கு நான் தான் காரணம். கர்ப்பிணியான கல்பலதா சென்ற சிவிகையையும் அவளுடன் பயணித்த விஜயமேதாபதி வீரர்கள் மற்றும் சிவிகை தாங்கிகளை கொன்று சிவிகைகளுடன் கல்பலதாவை எரித்தது நான் தான். எனக்கு இட்ட கட்டளையின்படி நானும் அமானுஷர் என்பவரும் சேர்ந்து இந்த கொலைகளை செய்தோம், பரகேசரி கூறினார். யார் கட்டளையிட்டது? கொங்காழ்வார் கேட்டார். கட்டளையிட்டவர்கள் தற்போது உயிருடன் இல்லை, சாதுரியமாக பதில் தந்தார் பரகேசரி. மீண்டும் சுண்ணாம்பு கட்டியை எடுத்து அந்த ஓவியத்தின் வாயின் ஓரங்களில் இரு கோரை பற்களை வரைந்தார். இரு பல்லவர்கள் அழிக்கப்பட்டதை சூசகமாக இரண்டு கோரைப்பல் உணர்த்துகின்றன. இப்போது ஓவியம் முழுமை பெற்றுவிட்டதா மன்னா? கொங்காழ்வார் கேட்க ராஜேந்திரன் கலவரத்துடன் அந்த ஓவியத்தை பார்த்து கொண்டு இருந்தான். எனது நான்கு மகன்களின் தலைகள் தேர் மண்டபத்தின் நான்கு தூண்களில் ஊசலாடுகின்றனவே, அந்த காட்சியை நீங்கள் வடிக்கவில்லையே, மெல்லிய குரலில் கூறினான் ராஜேந்திரன். நடைபெற்ற ஊழ்வினைகளை மட்டுமே நான் வரைந்துள்ளேன். உனது நான்கு மகன்களும் இதோ இங்கே எனது முன்பாக அமர்ந்திருக்கிறார்கள். சோழரதம் விரைந்து சென்று கொண்டிருப்பதை உனது காட்சி உரைக்கின்றது. அந்த தேர் மண்டபத்தில் உனது மகன்களின் தலை ஊசலாடுவதும் அல்லது அவர்களது உடலிலேயே தங்குவதும் உமது கையில் தான் இருக்கிறது அரசே, கொங்காழ்வார் கூறினார். அதனை தவிர்க்க நான் என்ன செய்ய வேண்டும் கூறுங்கள்.
பரபரப்புடன் ராஜேந்திரன் கேட்க வீரமாதேவியும் நான்கு மகன்களும் உன்னிப்பாக அவரை கவனித்தனர். சுருக்கமாக சொன்னால் பாவ புண்ணியங்கள், அதாவது கர்ம வினைக்கு யாரும் விதி விலக்கல்ல. ஆனால் பாவச் செயல்கள் செய்பவர்கள் சிலர் அதன் பலனை ஏன் அனுபவிப்பதில்லை, நன்றாக வாழ்வது ஏன் என்ற கேள்வி நம் அனைவரையும் குடைந்தெடுக்கிறது. நாமும் ஏன் பாவம் செய்யக்கூடாது என்ற வினாவும் எழுகிறது. ஊழ்வினை என்பது புவியீர்ப்பு விசை போன்றது. அது உயரே வீசிய பொருட்களை ஈர்த்தே தீரும். ஒரு பந்தை ஓரடி உயரம் எறிந்தால் உடனே கண்ணிமைக்கும் வேளையில் அது தரையை நோக்கி வரும். அதே பந்தை ஆயிரம் அடி உயரே எறிந்துவிட்டு அதனை பார்த்து கொண்டே நின்றால் அது உயரே போய்கொண்டே இருப்பதாக தோன்றும். அது அதிக உச்சத்தை அடைந்து கீழே வர தொடங்கும். ஆனால் நாம் நகர்ந்து அந்த இடத்தை விட்டு சென்று விட்டால் அந்த பந்து கீழே வருவதை நாம் பார்க்க முடியவில்லை. நாம் அந்த பந்து மேலே மேலே போவதாக எண்ணிக்கொள்கிறோம். அதே போல்தான் மிக அதிகமான பாவச் செயல் செய்கிறவர்கள் நம் கண் முன்னே மேலே மேலே போவதை பார்க்கிறோம். நம் வாழ்நாளின் அளவு கண்ணிமைக்கும் வேளை போல. அதற்குள் தீயவர் சிறப்பாக வாழ்வதாக சற்றென்று தீர்மானித்து விடுகிறோம். அவர்களின் சரிவை காண நமக்கு ஆயுள் இல்லை. காலத்தை கடந்த ஞானிகள் பாவத்தால் அல்லது புண்ணியத்தால் ஒரு ஆன்மா எப்படி துடிக்கிறது அல்லது மகிழ்கிறது என்பதை பல பிறவிகள் தாண்டி காண்பவர்கள். நம்மால் அது இயலவில்லை. மொத்தத்தில் சுருங்க சொன்னால் மிக மிக கொடுமையான பாவ வாழ்வு அதன் பலனை தர நாளெடுக்கும். தெய்வம் நின்று கொள்ளும் என்பதன் பொருள் இதுவே. சிறிய சிறிய பாவங்கள் உடனே பலனை கொடுக்கும். சோழ கிருமி தற்போது உயரே உயரே சென்று கொண்டிருக்கும் பந்து உயரே செல்ல செல்ல அதன் வீரியம் அதிகமாகிறது. அது கீழே வரும்போது அதன் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்பதைத்தான் தேர் மண்டபத்தில் ஊசலாடும் உனது மகன்களின் தலைகள் உரைக்கின்றன. மேலே சென்ற பந்தின் வீரியமும் வேகமும் குறைந்தால் கீழே வராமல் அந்த கர்மவினை பந்து காற்றில் அப்படியே கரைந்துவிடக் கூடும். ஒன்றை செய்தால் சோழ கிருமி கரையும். கொங்காழ்வார் கூற அனைவரும் அவரை பிரமிப்புடன் நோக்கினர். என்ன செய்ய வேண்டும் கொங்காழ்வாரே? அஸ்வமேதம் செய்த மன்னர் குலம் அனைத்து ஊழ்வினைகளையும் கழித்து கீர்த்தியுடன் உலகையே ஆளும் என்று கூறப்பட்டிருக்கிறது. தேவ உடும்பர் அத்திமரத்தை வைத்து அஸ்வமேதம் செய்தால் எல்லா பாவங்களும் அகலும். உலகையே உனது குடையின் கீழ் கொண்டு வரலாம். காஞ்சியில் அத்தகைய மரத்தினால் வடிக்கப்பட்ட சிலை ஒன்று உண்டு. அதனை கொண்டு அஸ்வமேதம் செய். பிரமனே தனது சிருஷ்டி தண்டத்தை தொலைத்துவிட்டு காஞ்சியில் அஸ்வமேதம் செய்து அதனை மீட்டுக் கொண்டான். அந்த சிலையை கொண்டு உடனே அஸ்வமேதம் செய், கொங்காழ்வார் கூறினார்.
கடைசியாக அந்த சிலையை ஆதித்த கரிகாலர் தான் பிரவாள மாளிகை என்கிற அரண்மனையில் கண்டெடுத்தார். அந்த மாளிகையை இடித்து பொன்னாளியை எழுப்பினார். அந்த பொன்னாளியில் அந்த சிலையை தேடிக்கொண்டிருக்கிறோம். வீரமாதேவி கூறினாள். விரைவில் கண்டுபிடித்து அஸ்வமேதம் செய்தால் சோழக்கிருமி கரையும். கொங்காழ்வார் கூற அனைவரும் புதிய உத்வேகத்துடன் எழுந்தனர். அனைவரும் எப்படி aththimalai தேவனின் பிரதிமையை கண்டுபிடித்து அஸ்வமேதம் செய்துவிட வேண்டும் என்று பேசியபடி அந்த அறையை விட்டு வெளியேற, கடைசியாக வெளியேற முயன்ற ராஜேந்திரனின் மகள் அம்மங்காவை சைகை காட்டி நிறுத்தினார் கொங்காழ்வார். அம்மங்கை பிராட்டியே, உங்களுக்கு ஒரு வார்த்தை என்று அழைக்க அவளுடன் வெளியேறிக் கொண்டிருந்த வீரமாதேவியும் அருண்மொழி நங்கை தேவியும் வியப்புடன் நின்றனர். அரசியாரே, அந்த ஒரு வார்த்தை அம்மங்கை பிராட்டியின் செவிக்கு மட்டுமே. கொங்காழ்வார் பணிவுடன் கூற அவர்கள் இருவரும் குழப்பத்துடன் வெளியேறினார்கள். அம்மங்கை தயக்கத்துடன் அவரை நோக்கி வந்து நின்றாள். கூறுங்கள் கொங்காழ்வாரே, எனக்கு என்ன வார்த்தை கூறப்போகிறீர்கள்? அம்மங்கை அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். தேவி, நான் கூறப்போவது தங்களுக்கு கெட்ட செய்தியா நல்ல செய்தியா என்பது தெரியாது. ஆனால் உங்கள் மகன் அனபாயனுக்கு சோழ அரியணை கிடைக்கப் போகிறது. உங்கள் மகன் அனபாயன் தான் சோழ மன்னனாக ஆட்சி செய்யப் போகிறான். கொங்காழ்வார் கூற அதிர்ந்தாள் அம்மங்கை. கொங்காழ்வாரே, இது என்ன கூத்து? எனது தந்தை ராஜேந்திரனுக்கு நான்கு மகன்கள் இருக்கின்றனர். எனது சகோதரர்கள் ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜேந்திரன், ராஜமகேந்திரன் மற்றும் வீரராஜேந்திரன் என்று நான்கு பேர்கள் இருக்கிறார்கள். எனது அண்ணன் இரண்டாம் ராஜேந்திரனுக்கு ஆறு மகன்கள் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் கடந்து எனது மகன் அனபாய ராஜேந்திரனுக்கு எப்படி சோழ அரியணை கிடைக்கும்? அம்மங்கைக்கு கோபம் பேரிட்டது. அதுதான் நான் வரைந்து காட்டிய ஊழ்வினை கிருமியின் திட்டமாக இருந்தால் நாம் என்ன செய்ய முடியும்? கொங்காழ்வார் கேட்டார். நான் உங்கள் ஊழ்வினை பாடத்தை ஏற்கவில்லை கொங்காழ்வாரே. எனது தந்தைக்கு மனசாந்தி கிடைத்தால் போதும் என்பதற்காக நான் வந்தேன். எனது மாமியார் ராஜராஜனின் புதல்வி குந்தவி தேவியார் மிகவும் துணிவானவர். அவர் வேங்கி விமலாதித்தரின் மனைவியானதும் துணிவுடன் பல அரிய செயல்களை செய்தவர். அவரது மகன் ராஜராஜ நரேந்திரனின் மனைவி நான். ராஜராஜ நரேந்திரருக்கு பிறகு எனது மகன் அனபாயனுக்கு வேங்கி நாட்டு அரியணை காத்திருக்கிறது. அப்படி இருக்க சோழ நாட்டை எதற்காக என் மகன் ஆள வேண்டும்? அம்மங்கை காட்டத்துடன் கேட்டாள். ஏன் எதற்கு என்று இப்போது கேளுங்கள். பரவாயில்லை தேவி, ஆனால் நான் கூறியது நிகழ்ந்ததும் எப்படி முன்பே கூறினீர்கள் என்று மட்டும் கேட்காதீர்கள். நான் கூறியதுதான் நடக்கப் போகிறது. கொங்காழ்வார் கூற அம்மங்கை அதிர்ந்தாள். அப்படி என்றால் எனது நான்கு சகோதரர் மற்றும் அவர்கள் மக்களின் கதி? மங்கையின் தேகம் செல்லிட்டது. ஒரு சூழ்ச்சியால் ஆண்குலம் ஆண்ட சோழத்தை பெண்குலம் ஆள வழி செய்யப்பட்டுள்ளது. உங்கள் இரண்டாம் அண்ணனின் பெண் மதுராந்தகிக்கு உங்கள் மகன் அனபாயன் விருந்தளிப்பான் என்பது திண்ணம்.
அனபாயனின் சிரசில் சோழ மகுடத்தை இப்போதே காண்கிறேன். கொங்காழ்வார் கூற பிரமை பிடித்தவளாய் அவரிடம் விடைபெற்று செல்லக்கூட தோன்றாமல் விருட்டென்று கோபத்துடன் திரும்பி நடந்தாள் அம்மங்கை. இளவரசி! எச்சரிக்கையுடன் ஒலித்த கொங்காழ்வாரின் குரல் கேட்டு சற்றே நிதானித்து அவரை திரும்பி நோக்கினாள் அம்மங்கை. நீங்கள் போகும் வேகத்தைக் கண்டு இப்போதே தங்கள் மகனுக்கு பட்டாபிஷேக ஏற்பாடுகளை செய்யப் போகிறீர்களோ என்று நினைத்தேன். நான் கூறுவதை முழுவதுமாக கேட்டுவிட்டு செல்லுங்கள். அம்மங்கை சங்கடத்துடன் தனது சேலை முந்தானையை கை விரல்களில் சுற்றியபடி அவரையே வெறித்தாள். சோழத்தில் பல சூழ்ச்சிகள் நடந்திருக்கலாம். அண்ணனுக்கு எதிராக தம்பி, அண்ணனுக்கு எதிராக தங்கை, தந்தைக்கு எதிராக பிள்ளை, நண்பனுக்கு எதிராக இன்னொரு நண்பன் என்ற அரசியல் சூழ்ச்சிகளுக்கெல்லாம் விடிவு உண்டு. நம்பிக்கை துரோகம், போட்டி, பொறாமை, ஏன் தளிக்குளத்தாரின் ஆலயத்தை இடித்ததுக்கு கூட இறைவனை சமாதானம் செய்து விடலாம். உங்கள் மகன் அரியணை ஏறியவுடன் துறவிகளுடன் மோதாமல் இருக்கச் சொல்லுங்கள். காரணம், துறவியுடன் மோதும்போது சோழம் முழுவதுமாக அழியும். கொங்காழ்வார் கூற தனது பிடரியில் சிலிர்ப்பினை உணர்ந்த அம்மங்கை திரும்பி நடந்தாள். அறைக்கு வெளியே ஆவலுடன் காத்திருந்தனர் வீரமாதேவியும் அருண்மொழி நங்கையும். கொங்காழ்வார் உன்னிடம் என்ன கூறினார்? அருண்மொழி நங்கை ஆவலுடன் கேட்டாள். என்ன கூறுவாள் அம்மங்கை? எனது மகன்தான் சோழத்தை ஆளப்போகிறான் என்றா கூற முடியும்? எதையோ சமாளிக்க நினைத்து அம்மங்கை வாய் திறந்த வேளை வெளியே ஆ என்கிற அலறலை பலர் எழுப்புவது கேட்டு மூன்று பெண்களும் பரபரப்புடன் வாயிலை நோக்கி ஓட மன்னர் ராஜேந்திர சோழன் தனது நெஞ்சை பிடித்து கொண்டு நிலைகுலைந்து சாய்ந்து கிடப்பதை பார்த்தனர். உடனே மருத்துவர்கள் வரவழையுங்கள், வீரமாதேவி வீறிட்டாள். ஆனால் கர்ம பாடத்தை கற்பதற்கு பிரமதேசம் வந்திருந்த ராஜேந்திர சோழன் பிரமதேசத்திலேயே தனது இன்னுயிரை விட்டிருந்தான். கங்கை கொண்ட சோழபுரத்தை எழுப்பிய ராஜேந்திர சோழன் கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சோழ அரியணையில் ஏறி முப்பத்து மூன்று ஆண்டுகள் ஆட்சி புரிந்து பிரம்மதேசத்தில் சுற்றுப்பயணம் செய்தபோது கிபி ஆயிரத்தி நாற்பத்தி நாலில் மரணம் அடைந்தான். பிரமதேயம் கைலாசநாத ஆலயத்தின் வாயிலில் மரணமடைந்த அவனை ஆலயத்தின் பின்பாகவே தகனம் செய்தனர். அவன் ஆருயிர் மனைவி வீரமாதேவி அவனுடன் உடன்கட்டை ஏறினாள். காஞ்சியில் உடன்கட்டை ஏறிய வானவன் மாதேவிக்கு பிறகு உடன்கட்டை ஏறிய இரண்டாவது சோழ அரசி வீரமாதேவி. பிரமதேயம் என்கிற அந்த ஊரில் காணப்படும் கல்வெட்டு இதனை ஊர்ஜிதம் செய்கிறது இதனை ஊர்ஜிதம் செய்கிறது. ராஜேந்திர சோழன் மற்றும் வீரமாதேவி ஆகியோரின் உயிர்கட்கு நீர் வேட்கையை தணிக்க வீரமாதேவியின் அண்ணன் மதுராந்தக பரகேசரி மூவேந்த வேளான் தண்ணீர் பந்தல் ஒன்றை அமைத்தான் என்று அந்த கல்வெட்டு கூறுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.